வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ள இடம் புதுப்பட்டினம் ECRஇலிருந்து மிக அருகில் அமைந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி தான். இந்த தார் சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற இந்த மண் சாலையை ஃப்ரண்டேஜை கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. நம்ம இந்த இடத்த வந்து ஒரு 30லிருந்து 40 அடி கூட நம்ம இந்த ரோடை நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இங்கிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 30லிருந்து ஒரு 40 அடி வரைக்கும் தான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போக வேண்டிய தூரம் இருக்கிறது. இந்த வழியினால தான் நம்ம ப்ராப்பர்ட்டியை மிக குறைந்த விலைக்கு இந்த இடத்துல கிடைக்குது. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த இடம் தான் பாருங்கள், ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. முழுவதுமாக நஞ்சை நிலம். இதில் ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம். மாட்டுப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை என்ற அனைத்து வகையான பண்ணை நிலம் அமைப்பதற்கு உகந்த இடம் தான் இது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. நம்ம பாருங்கள், ஒரு ஸ்கொயராக இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கும். அதோ பாருங்கள், அந்த மாடு மேயிற அந்த இடத்துலேருந்து இதோ தெரிகிற தென்னை மரம், இது எல்லாமே ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போர் போட்டோம்னா ஒரு 30 அடியிலே தண்ணீர் கிடைக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இது. ஒரு பாதுகாப்பான இடம் இது. பாருங்கள், திருவான்மியூருக்கு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் தான். தாம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு 57 கிலோமீட்டர் இருக்கும். செங்கல்பட்டுக்கு ஒரு 28லிருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். திருக்கழுக்குன்றமும் மிக அருகில் அமைந்திருக்கிறது. திருப்பூர் பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் தான் இந்த இடத்துக்கு. OMRக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 26 கிலோமீட்டர் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ECRக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. இப்போ புதிய ECR அமைக்கிறாங்க இல்லை, அந்த இடத்துக்கும் இதுக்கும் 3 கிலோமீட்டர் தான். போக்குவரத்து வசதிகள் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம எளிதாக இந்த இடத்துக்கு வரலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, முழுவதுமாக நஞ்சை நிலம்தான். இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட். ஒரு சென்டினுடைய விலை 35,000 சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 35 லட்சம். நெகோஷியபிள் தான் இது. நம்ம குறைத்து பேசி வாங்கி தரலாம். இந்த இடத்தினுடைய சிங்கிள் ஓனர் தான். நிலம் தேவை உள்ளவர்களுக்கு கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நிலம் தேவை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். எங்களை நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் இந்த இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். மிக குறைந்த விலைக்கே நாங்கள் பேசி வாங்கி தரோம். வாங்க, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலத்தை வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.